என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு மலையை பிர பிரார்த்தித்து மலை மாதத்தில் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்க சங்கல்பித்து பிரார்த்தித்து ஆசீர்வாதம். சஹஸ்ரநாமத்தின் தொடர்ச்சி. உதீர்ண சர்வசற்று உதீர்ண சர்வதசற்று உதீர்ண சர்வதசற்று ரணீச சாஸ்வதஸ்திரக ரணீச சாஸ்வதஸ்திரக ரணீச சாஸ்வதஸ்திரக உதீர்ண சர்வதசற்று ரணீச சாஸ்வதஸ்திரக உதீர்ண சர்வதசற்று ரணீச சாஸ்வதஸ்திரக உதீர்ண சர்வதசற்று ரணீச சாஸ்வதஸ்திரக பூசயோ பூஷணோ பூதிர் பூசயோ பூஷணோ பூதிர் பூசயோ பூஷணோ பூதிர் விசோகசோகநாசனக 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 பூசயோ பூஷணோ பூதிர் விசோகசோகநாசக சனக பூசயோ பூஷணோ பூதிர் விசோகசோகநாசனக உதீர்ண சர்வதசற்று ரணீச சாஸ்வதஸ்திரக பூசயோ பூஷணோ பூதிர் விசோகசோகநாசனக உதீர்ண சர்வதசற்று ரணீச சாஸ்வதஸ்திரக பூசயோ பூஷணோ பூதிர் விசோகசோகநாசனக உதீர்ண சர்வதசற்று ரணீச சாஸ்வதஸ்திரக பூசயோ பூஷணோ பூதிர் விசோகசோகநாசனக. இந்த நாலு லைனை மூணு முறை சொல்லிட்டு முதல்லேருந்தும் சொல்லிட்டு வாங்கோ. எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ பாராயணம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அவ்வளோக்கு எவ்வளோ பலன். எவ்வளோக்கு எவ்வளோ உழைச்சி எவ்வளோக்கு எவ்வளோ பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தே இந்த பணம் சம்பாதிக்கிறோமோ, எப்போல்லாம் நேரம் கிடைக்கும், எங்கெல்லாம் பணத்தை வாங்கிக்க முடியும். அது மாதிரி வாழ்க்கையில் எப்போல்லாம் ஆன்ம நிம்மதி எப்படிலாம் எந்த ரூபத்தில் கிடைக்கும்னா அது நாம பலம்தான். அதுக்கு உதாரணமாக இன்றைக்கும் ஹனுமன் நம்மளோட வாழ்ந்துருக்கார். அவருடைய நாம பலம், ராமநாம பலம் நம்மையும் உய்விக்கிறது, நம்மை சார்ந்தவர்களையும் வாழ வைக்கிறது, லோகமும் க்ஷேமமாக இருக்கிறது. அதுவும் எஸ்பெஷலி நம்ம பாரத கண்டம் இந்த புண்ணிய பூமியான ஆன்மீக பூமி. எந்த விதமான சஞ்சலமும் சங்கடமும் இல்லாமல் நாம் வாழக்கூடிய அளவிற்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், வாழ வைக்கிறார் என்றால் அதற்கு ராம நாம பலமே.
அதை நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். ஏன்னா எவ்வளோ நாள் இருக்க போகிறோம், இருக்கும்போது நம்ம என்னெல்லாம் செஞ்சோம் நல்லது அப்படின்ட்டு நினச்சி பார்க்கணும். இருக்கும் வரை இறைக்காக செய்தது என்ன? இறை நம்பிக்கை வேணும். முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இறைவன் இல்லை இறைவன் இல்லைன்னு சொல்லிச்சு அவன் இருக்கு இருக்கு நம்ம மனசாட்சி ஒத்துக்கிறது. அதுக்குன்னு ஒரு கூட்டம் சுற்றினே இருக்கும். இல்லை ஏன்னா இல்லை இல்லைன்னு சொல்கிறது ஏன்னா அவனுக்கு பழைப்பு நடக்கணும்ல. நீ சொல்லும் சொல்லிடும் உளன்னு சொன்னான் பிரகலாதன். அதுக்கேற்ற மாதிரி இந்த தூணில் இருப்பானா கேட்கச்சே தூணை பிளந்து வந்து நான் யார் என்பதை காண்பித்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட. அதுவும் ஹிரண்யனும் புண்ணியம் பண்ணவன் தான். அவன் அரக்கன்னு சொன்னாலும் தெய்வத்தின் கையால் மரணம் சம்பவிக்கிறது. நம்மளுக்கெல்லாம் மோஸ்ட்லி டாக்டர் கொடுக்குற மருந்து ஆஸ்பத்திரியில் தான் நம்ம பிராணம் போடுறது. இறைவனே நேர வந்து அவனுக்கு பிரகலாதன் மூலம் தந்தையின் மூலம் மகனுக்கு, மகன் மூலம் தந்தைக்குன்னு மாதிரி பிரகலாதன் அப்படி நினச்சி பிரார்த்தனை பண்ணியால் தான் நரசிம்மர் வந்தார். இரண்யன் அப்படி தெய்வம் இல்லை சாமி இல்லை அப்படின்னு சொல்லி நான் தான் தெய்வம்னு சொல்லிச்சு அவனுக்காக வந்து ஒன்றை விட்டு ஒன்று பிரிக்க முடியாதுன்றதுக்கு ஒரு அத்தாட்சி. ஜீவன் பரமன் பரமாத்மா ஜீவாத்மா ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாத தத்துவமே நம்முடைய இந்து மதத்தின் சாராம்சம். அதுவே நம்முடைய சனாதன தர்மம். தர்மத்தை பூரிப்பதற்கும் சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காகவே நரசிம்மன் அவதாரம் எடுத்து பக்தினா அப்படி இருக்கணும், பக்தன்னா அப்படி இருக்கணும். பக்தியில் தன்னலமற்ற சேவை, மற்றவருக்கு உபகாரம் செய்ய வேணும், உபதிரம் இல்லாமல். அப்படி உபகாரம் செய்ய முடியல, உபதிரம் பண்ணாமல் இருக்கு. நீ நிறைய பேர் உபகாரம் பண்ண உபகாரம் பண்ணேன்னு உபதிரம் பண்ணிருக்கான், நீ நிறைய நடக்கிறது. அதனால் தெய்வம் இல்லைன்னு சொல்கிற பற்றி கவலைப்படாதீங்க. அவர்கள் இருக்குன்னு சொல்கிறா ஒரு பக்கம், ஒரு பக்கம் அதான் உண்மை. ஏன்னா அவெல்லாம் மூடர்கள். மூடர்கள்ட்ட பேசி பேசி ஒன்றைய நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காத. ஏன்னா சில பேர் தவற்றை செய்து தப்பு செஞ்சே வாழ்ந்து காலத்தை கழிக்கணும், காலம் முடியணும்னு அவளுக்கு இறைவன் தலை எழுதியிருந்தால் யாராலும் இறைவனாலே மாற்ற. ஏன்னா அவனுடைய கர்ம பலன். இறைவன் இருக்கிறானா? இறைவன் இருக்கிறான். அம்மா இருக்கான்னு ஒத்துக்கிற இல்லை, உன்னை பெற்றவர் இருக்கான்னு ஒத்துக்கிற இல்லை, உன்னை பெற்றவளை படைச்சவளே பரம்பொருளாச்சு. அம்மா ஒத்துக்கிட்டா தெய்வத்தை ஒத்துதான் நானும். அடுத்தது மனைவி. மனைவி வச்சு அம்மா மாற்றம் இருந்தாலும் அவளும் ஒரு பெண் தானே, அவளும் ஒரு பெண் தெய்வம் மாதிரி தானே. நம்முடைய இந்து மதம், இந்து ம இந்து கலாச்சாரம் அப்பேற்பட்ட தொன்மை வாய்ந்து பெருமை வாய்ந்து ஆன்மீக பூமியில் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுத்துக்கும் காரணம் இல்லாத காரியமோ காரியமில்லாத காரணமோ இல்லை. அதனால் இறைவன் இருக்கிறான், நீ சொல்லும் சொல்லிடும் உளன் இனிமேல் நன்னா புரிஞ்சுக்கணும். அதனால் பெற்ற தாய் இருக்கான்னு நம்பிக்கையோடு அம்மான்னு ஓரப்பாரு.
அந்த நம்பிக்கை இருந்து நம்பிக்கையோடு வாழ்ந்தா தெய்வம் இருக்கான்னு கட்டாயம் நம்பியே தீரணும். அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை. இல்லைன்னு சொல்கிறா பழைப்பு நடத்துறதுக்கும் அவளுக்கு இந்த கூலி கைக்கூலி கிடைக்கிறதுக்கும் கைக்கூலி வாங்கிறதுக்காக சில கூட்டங்கள்லாம் என்னை எப்போதுமே இருந்தது. ஏன்னா ராமன் வாழைச்சே, ராவணன் வா கிருஷ்ணன் அவனுடைய அவதாரம் எடுத்து வாழைச்சே எவ்வளோ எதிரிகள் எதிர்ப்புகள் இருந்தும் சாதித்து நின்று தர்மத்தை நிலைநாட்டினான். அறவழியில் ராமன் அதர்மத்திற்கு பாடம் போட்டுவதற்காக அதர்ம வழியிலே சென்று தர்மத்தை நிலைநாட்டினான் ஸ்ரீகிருஷ்ணன். அவர் அவதாரம் எடுத்து அந்த யுகங்களே அப்படி இருக்குது. இப்போ கேட்க வேண்டாம், இப்போ எங்கே பார்த்தா அரக்கர்கள் தான், ஒன்று ரெண்டு தான் நல்லது இருக்குது. ஏன்னா தர்மம் ஒரு கால் அதர்மம் மூணு கால் நிற்கிது, யுகத்தோட தர்மம். அதனால் தெய்வம் இல்லைன்னு சொல்கிற ஆளுக்கு சொல்லி பாருங்க, சொல்லாதாட்ட இப்போ உங்கள் எனர்ஜி வேஸ்ட். அந்த நேரத்தில் ராமநாமத்தை சொல்லுவோம். ஏன்னா திருந்தாத உள்ளங்கள் இருந்து நல்லாபன் கண்ணதாசமான மாதிரி சிலதெல்லாம் திருத்த முடியாது. நம்ம திருத்தத்துக்கு வரல, நம்ம வேலையில் பார்ப்போம். நம்மளுக்கு கடமையை எவ்வளோ இருக்குது. கண்ணை நினைக்கிறது, கண்ணை நினைக்கிற ஆளுக்கு தேவைப்படுற நம்ம நல்லது செய்கிறது, பொருளால் மட்டும் பணத்தால் உடலால் வார்த்தையினால் அதுவும் ஒரு விதமான தர்மம்தான். அதனால் தர்மத்தை புரிந்து கொண்டு தர்மத்தின் பாதையில் சென்று இறைவன் இருக்கிறான், இருக்கும் வரை இந்த பூமி இந்த பூ உலோகம் இருக்கும் வரை அவனுடைய ஆட்சி, அவனுடைய செய்கை, அவனுடைய செயல், அவனுடைய கட்டுப்பாட்டில் தான் உலகமே இயங்குது. நான் செஞ்சேன்னு சொல்கிறதுக்கு ஒரு குந்துமணி அளவுக்கு அவன் யோகியதை இல்லை. பணிவோம் அவன் பாதம், பற்றுவோம் ராமானுஜன் திருவடி.